நான் பூரிக்கிழங்குக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம விசில் விட்டு ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். அதுக்குள்ளேயே அந்த ரவையும் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஒரு கிரேவி ரெடி பண்ணவங்களையும் கரெக்டாக வரும். ரவா பூரிக்கு இன்றைக்கி நான் 1 கப் ரவா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு, கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். ரவையை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரவையை நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரவையை பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பூரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறேன். மறுபடியும் நம்ம மிக்சியில் நம்ம பல்சு கொடுத்து எடுக்கலாம். இன்றைக்கி நம்ம பூரிக்கு கையிலலாம் மாவு பிணைய போகிறது இல்லைங்க, நம்ம மிக்சியிலே தான் இன்றைக்கி நம்ம பிடிச்சி எடுக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம தண்ணி கூடிராமல் தண்ணி விட்டு விட்டு நம்ம பல்சு கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை நான் பொடிச்சிட்டு காட்டுறேன் அரைச்சி. இப்போ நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு நம்ம பிசைய வேண்டாங்க பூரிக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோடய லிங்கும் தாரேன். சப்பாத்திக்கு மாவு எப்படி கையில் குழைக்காமல் சாஃப்டாக குழைக்கிறதுன்னு பூரிக்கு நான் அதோட லிங்கும் தாரேன். இது நம்ம மிக்சியிலே நல்லா இது பண்ணிச்சு இருந்தாலும் நம்ம கை வச்சு ஒரு பிசைஞ்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம், வச்சுக்கலாங்க. இப்போ ஒரே மாதிரி பூரி போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ரவையில் கூட நம்ம அழகாக அருமையாக பூரி போடலாங்க. டிஃப்ரெண்ட்டாக மாற்றி நம்ம இந்த மாதிரி நான் ஏற்கனவே ரவா புட்டு போட்டிருக்கேன், ரவா இடியாப்பம் போட்டிருக்கேன், எல்லாம் அதோட லிங்க்கும் நான் தாரேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இது இருக்கட்டும், மூடி போட்டு இதுக்கு நம்ம ஒரு குருமா ரெடி பண்ணிக்கிறலாம், உருளைக்கிழங்கு குருமா. இப்போ பூரி மசாலாவுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெயும் சூடாயிருச்சு. அது கூட நமக்கு ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய், பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை உப்பு போட்டு வதக்கிக்கலாம் லைட்டாக. இப்போ இதில் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும். இதில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்தை வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு கறி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஒரு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா அந்த கடலை மாவு பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போயிடும். அருமையான உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம ரவா பூரிக்கு இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ பூரி போட்டுக்கலாம். இப்போ மாவு ஒன்று கூடி நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு நான் பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரிக்கு நம்ம தடவி எடுத்துக்க நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதில் தடவிட்டு கொஞ்சம் லைட்டாக தூவி கொடுத்துக்கலாம். இதே போல் நம்ம பூரி போடும்போது இதில் மாவெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அது நல்லா நம்ம பொடியெல்லாம் தட்டிட்டு நம்ம பூரி போட்டு எடுக்கணுங்க. இல்லைன்னா எண்ணெய் கலர் மாறிடும். இப்போ பிகினர்ஸாக இருக்கேன், உங்களுக்கு ரவுண்டு ஷேப்பு இது மாதிரி வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு கூட கட் பண்ணி கூட நீங்கள் ரவுண்டாக எடுத்துக்கிறலாங்க. அதே போல் நம்ம அடுத்த பூரியும் நம்ம அப்படி போட்டுக்கலாங்க. இப்படி கைட்டை கூட நீங்கள் நல்லா அங்கே இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு கூட நீங்கள் இதையும் நம்ம தடவி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பூரியும் நம்ம தடவி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? பொடியெல்லாம் இப்படி தட்டிட்டு நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பலகையிலே கூட இப்படி நசுக்கி விட்டிங்களாங்க பூரி நல்லா புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதே போல் நம்ம இருக்கிற பூரியெல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். உங்களுக்கு நான் இன்றைக்கி 3 மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு போடும்போது புசு புசுன்னு வரும். உங்களுக்கு ரவா பூரியானே கேட்க மாட்டாங்க, சாதாரண பூரினே வாயை மூடிட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது, சந்தேகம். ரவா பூரிக்கும் கோதுமை பூரிக்கும் வித்தியாசம் தெரியாமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு.
இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, அருமையான ரவா பூரி புசு புசுன்னு நல்லா உப்பெல்லாம் வந்திருக்குங்க. இதே மாதிரி அடுத்த பூரி நம்ம போட்டு எடுத்துக்கிறோன்னா இதே போல் அடுத்த பூரி நம்ம போட்டுக்கலாங்க. ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. ரவா பூரியும் உருளைக்கிழங்கு கறியும் சிம்பிளான நாங்கள் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.